எங்கம்மா போற?
எங்க அம்மா வீட்டுக்கு.
புரியல.
எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்றேன். இதுக்கு மேல என்னால உன் கூட ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது.
நான் கூட சண்டை கூட போட்டது இல்லையம்மா.
சண்டை போடுற புருஷன் கிட்ட கூட வாழ்ந்துடலாம், ஆனா உன்ன மாதிரி சந்தேக பிறவி கூட வாழவே முடியாது.
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு இப்படி சொல்லிட்டு இருக்க நீ? ஓ, சமைச்சிட்டு இருக்கியா? போன் இங்க வச்சா? ஆ, பாஸ்வேர்டு அவ டேட்டை பொறுத்து தான். என்ன வால்பேப்பர்ல வேற ஒருத்தனை போட்டோ வச்சிருக்கா? ஏய், என்னடி பர்த்டே ஒரு சொல்லியிருக்கியா? இரு, எவன் கூடயும் பேச முடியாது. என்ன வீடியோ கால்லாம் பண்ணியிருக்கலாம்? ஓ, என்ன இத்தனை பசங்களோட பேசிட்டு இருக்க? இனிமேல் எவன் கூட பேச முடியாதுடி நீ. பாருடி, என்னைக்குமே இல்லாம இன்னைக்கு நான் நேரமா ஆஃபீஸ் கிளம்பிட்டா எந்த பக்கம் போனான்னு தெரியலையே. இப்படிதான் போயிருப்பா.
கூட வேலை பார்க்குறவங்க நிறைய தடவை சொல்லிட்டு இருந்தாங்க, உனக்கு ஃபோன் பண்ணா ஏன் காலே போக மாட்டேங்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் ஃபோன் எடுத்து செக் பண்ணேன். இருக்கிற எல்லா பசங்களையும் பிளாக் பண்ணி வச்சிருக்க. அது கூட விடுடா, அவங்களாவது மூணாவது மனுஷங்க. உன் சைக்கோத்தனம் முத்தி போய் என் கூட பிறந்த அண்ணனே பிளாக் பண்ணி வச்சிருக்க. வெளியில பழக்கடைக்காரக்கா சொல்றாங்க, நீ போன உடனே உன் புருஷன் பின்னாடியே வண்டி எடுத்துட்டு வரான், எதுக்கு எதுக்கு நீ தனியா போற, உன் புருஷன் கூடவே வண்டியில போக வேண்டியதானேன்னு. உன்னால என் மானமே போகுது. வெளியில இந்த மாதிரி நல்ல வேஷம் போட்டுட்டு உள்ளுக்குள்ள இவ்வளவு சந்தேக புத்திய வச்சுட்டு தெரியற உன் கூட என்னால இதுக்கப்புறமா வாழவே முடியாது.
ஏய் ஆமாடி, கை நிறைய சம்பாதிக்கிற, அழகா வேற இருக்க, என் கூடயே வாழ்வேன்னு என்னடி நிச்சயம்? அதனாலதான் உன் போன் எடுத்து செக் பண்ணி பார்த்தேன். பசங்களோட பேசிட்டு இருந்தா போனை பிளாக்ல போட்டேன், அவ்வளவுதான்.
அடச்சி, இது சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
நான் எதுக்கடி வைக்க பண்ணோம்? அன்னைக்கு உன் தங்கச்சி புருஷன் வந்தானே, அன்னைக்கு மட்டும் நல்லா டேஸ்டா சமைச்சு கொடுத்த, உன் பின்னாடியே வந்து பார்த்தேன்டி. இப்படி நான் டெய்லி வந்து உன்னை செக் பண்ணாம இருந்தேன்னு வச்சுக்குவ, இப்ப நீ என் கூட வாழ்ந்துட்டு இருந்திருக்க மாட்ட. கல்யாணம் அன்னைக்கு அவன் கூட ஓடி போயிருந்திருப்ப.
நீ எல்லாம் ஒரு ஆளா? ஏண்டா எப்படிடா இவ்வளவு முட்டாளா இருக்க? எவன் கூடயோ ஓடி போறதுக்கு நான் அவனே கல்யாணம் பண்ணியிருப்பேனே, உன்ன எதுக்கு கல்யாணம் பண்ண போறேன்? இது கூட புரிஞ்சுக்க முடியாத சைக்கோ நீ.
ஏய், நான் சைக்கோன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, இதுக்கு மேல என் கூட சிரிச்சு பேசினதை பார்த்துன்னு வச்சுக்கவ, உன்னையும் வெட்டிட்டு அவனையும் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிருவேன்டி.
கேட்டுக்கிட்டியாமா? என்னமோ அவசரப்பட்டு பேசுறேன்னு சொல்லிட்டு இருந்த, இப்பயாவது இந்த ஆளோட சந்தேக புத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டியா?
முதல்ல தாலியை கட்டி அவன் மூஞ்சில எரிஞ்சிட்டு வாமா. என்ன அவன் இந்த மாதிரிலாம் பேசுறான்? குடிகாரங்கிட்ட கூட குடும்பம் நடத்தலாம், இந்த மாதிரி சந்தேகப்படுறவங்க கூட எல்லாம் வாழணும்னு எந்த அவசியமும் இல்லை. அம்மா நான் இருக்கேன், நீ முதல்ல கிளம்பி நம்ம வீட்டுக்கு வா.
வரமா, எல்லாம் ஒரு ஆளு, உனக்கு கல்யாணம் ஒரு கேடு.
ஏய் என்னடி பண்ற? ஏய்.
சீ.